ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கீங்க. மற்ற மாதங்கள் செலவை விட கவனித்து பாருங்களேன், நோன்பு நிலை காலகட்டம் எப்படி ரெண்டு வடை வச்சா ஒன்னு வடை வேணுமான்னு கேட்டா முதல் கைத்துக்கு நம்மளா இருப்போம். இங்க கொண்டு வாங்க. அப்ப உங்க நப்சை கட்டுப்படுத்த முடியல. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உணவை உள்ளும் குறைகள், முன்னாடி வையுங்கள், வைத்துக் கொண்டு ஒன்ன சாப்பிடுங்க. கஞ்சி கொட்டா கொடுத்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ். நப்சை இப்ப கட்டுப்படுத்துங்க. உங்களால் நப்சை கட்டுப்படுத்த முடியவில்லை. நீங்க நப்சை கட்டுப்படுத்தினால் மட்டுமே தான் என்ன செய்ய முடியும்? உங்கள்கிட்ட தக்குவா லாயிலக்கும் தத்தக்கூல். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் பயானம் முடிச்சுக்கிறேன். ஏன் என்று சொன்னால் பசி என்பது அவ்வளவு பெரிய ஒரு கொடூரமானது. நம்மை விட பலத்தில் மிகுந்தது யானை, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே. யானை மட்டுமல்ல, விலங்குகள் எதை வேண்டாம் எடுத்துக் கொள்ளுங்களேன், பலகீனமான படை படைப்பு என்று சொன்னால் மனிதன் தான். நம்மை விட உடலாலும் வீரத்தாலும் விலங்குகளை பாருங்க. யாராவது சிங்கத்து மேல நின்றுவீங்களா? நான் அடிச்சு கொண்டு வந்துருவேன். ஆடு மாதிரி கட்டி போட்டு வந்துருவீங்களா? முடியாதுல்ல. அல்லது யானை முன்னாடி போய் நின்று முடியுமா? அப்ப அந்த யானையை எப்படி கட்டுப்படுத்துகிறார்கள்? எப்படி? முப்பது நாள் கும்கியாக மாற்றப்படுகின்றது. அதுக்கு ட்ரைனிங். அவ்வளவு காட்ட ராஜா மாதிரி வாழ்ந்து கொண்டிருந்த யானை ஒரு சின்ன குச்சிக்கு ஒரு மனிதனுக்கும் எப்படி கட்டுப்படுகின்றது? யோசனை செஞ்சிருக்கோமா? அதை எப்படி மனிதன் கட்டுப்படுத்துகின்றான் என்று சிந்திச்சு பார்த்திருக்கோமா? அது எப்படி ட்ரைனிங் கொடுக்க நமக்கு தெரிஞ்ச முன்னாடி இருந்த யானை வந்து காசு வாங்குறதா பார்த்திருக்கோம். அப்படிதானே? யானை வந்து கடை கடை காசு வாங்கும், அதுதான் பார்த்திருப்போம். ஆனா அந்த யானையை பழக்குவதற்கு முன்னால் அந்த மனிதன் செஞ்ச தியாகங்கள், அந்த யானை எந்த அளவுக்கு கொடுமை. யானை மட்டுமல்ல, எந்த பொருளை வளர்த்தாலும் வீட்டுல அந்த பொருளை பசு பசியை காட்டின பின்னதான் அப்படி ஒரு பூனையை வளர்க்குறீங்கன்னு வைங்க, அந்த பூனைக்கு நீங்க பால் ஊத்த போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி பசி அந்த பூனைக்கு இருந்தா இந்த சட்டில நமக்கு பால் ஊத்துவாங்கன்னு தெரியும். அப்ப யானையை கொண்டு வந்து புடிச்சு முப்பது நாள் குறைவு இல்லாம நாற்பது நாள் இந்த ரெண்டு புள்ளையும் என்ன செய்வாங்க, ஒரு நாலு கும்கி யானையை சுத்தி நிக்க வைப்பாங்க. பல ட்ரைனிங் கொடுப்பாங்க யானையை வச்சு. அந்த யானை எதுவுமே செய்யாது. எடுத்த உடனே காட்டுல தனி காட்டு ராஜாவாக வந்த யானை அப்புறம் கொண்டு வந்து அதுக்கு என்று தரட்டி மாதிரி அடிச்சாக விட்டுருவாங்க கூண்டுக்குள்ள. பஸ் பார்க்கும்போது நல்லா பத்துக்கு பத்து ரூம் சைஸ்ல இருக்கும். அப்படியே நாள் குறைய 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 கொண்டு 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 சின்னதா கடைசியில அந்த யானை நிக்கக்கூடிய அளவுக்கு தான். நல்லா விளங்கிக்கங்க. அது வரைக்கும் அந்த யானை எதுவுமே செய்யாது. இவனை இவன் வந்து என்னைக்கு அதனுடைய வேகத்தை குறைச்சு குறைச்சு கொண்டு நிக்கிறானோ மூன்று நாளைக்கு உணவே இல்லாம யானையை காய போட்டுருவாங்க. மூன்று நாளைக்கு உணவே இல்லாமல் யானையை காய போட்ட பின்னாடி மூணாவது நாள் அல்லது ரெண்டாவது நாள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வெள்ளம் இருக்கு பாத்தீங்கன்னா, வெள்ளம் அது நிறைய கொண்டு போக வெள்ளத்தை கொஞ்சம் அதுக்கு பிடிச்சமான இனிப்பு உருண்டை ஒரே ஒரு உருண்டை அப்படி வாயில கொடுப்பாங்க.
அது நினைக்கும், ஓஹோ அவங்க அது கொடுத்தோடனே குச்சியை கீழே போட்டு எடுன்னுவாங்க, அதை எடுக்கும். அப்ப அந்த குச்சி கொடுக்கும்போது இவன் இனிப்பான பொருள் நமக்கு தருவாங்க. அப்ப இவங்க சொல்றது சொல்ல இந்த இனிப்பு தருவாங்க. அந்த மூன்று நாள் பசி அந்த ராஜாவாக இருந்த யானையை மாற்றியது. ஒரு சின்ன ஒரு மனிதனுக்கு, பலகீனமான படைத்த மனிதனுக்கு. அதே போலதான் அல்லாஹ் நோன்பை நம்ம கடமையாக்கி நோக்கம் இந்த லாயக்கும் தத்தக்குள் தக்குவா வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் பசியை வெளியே கொண்டு வாருங்கள். நம்மள வெளியே விட மாட்டான் திருத்து. காலையில ச- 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 சகர் செஞ்சுட்டு படுத்தோமா, மதியம் அந்த வெயில எங்க வெளியே போறது, கடையை திறக்க வேணாம், படுத்துக்கலாம். நம்ம நோம்பாளி தூங்குனா நோம்பாளி நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ரெஸ்ட் எடுத்தா நோம்பாளி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது மக்சூது பி சௌம், நோன்பை கொண்ட நோக்கம் என்னவென்று தெரியுமா? கலாம், குறைவாக பேச வேண்டும், குறைவாக உண்ண வேண்டும், குறைவாக தூங்க வேண்டும், குறைவான என்ன செய்ய நம்மளுடைய உலக ஆசையை நிவர்த்தி பண்ணி கொள்ள வேண்டும். இதான் நோன்பை கொண்ட நோக்கம். நம்ம எல்லாம் செய்யறத வெரைட்டி வெரைட்டி செஞ்சு உள்ளுக்க இறக்கிட்டு என்ன செய்யறது இல்ல, நமக்கு பசிக்கிறதே கிடையாது. நம்ம நம்ம நமக்கு எப்படி கட்டுப்படும்? இந்த ஒரு மாத காலம் நமக்கு எல்லா விதமான ஷைத்தான்களையும் அல்லாஹ் லீவ் விட்டான். நல்லா நினைச்சு பாருங்க, லீவ் விட்டான். ஷைத்தான் மட்டும் கிடையாது. ஆனா அப்பக்குள்ள நம்மளால முன்னாடி வர முடியல பாத்தீங்களா? அது காரணம் என்ன? நப்சு ஒண்ணு நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரல. நம்ம அந்த யானை பாகன் எப்படி அந்த யானைக்கு அந்த குச்சிக்கு முன்னாடி கொண்டு வந்து, அவ்வளவு பெரிய மிருகம், தன்னை விட பலமிக்க மிருகம், அந்த மிருகத்தை அந்த குச்சியை காட்டி அவன் எப்படி அழுத்துகின்றான். அது போல உங்கள் முன்னால் கஞ்சி கொட்டா வச்சாலும் நீங்கள் உங்களுடைய தெரியும் நமக்கு இவ்வளவு வேணாம், லிமிட்டா நம்ம எவ்வளவு சாப்பிடுறோம் பாருங்க. நோம்பு திறக்கும் போது ஒரு டின்னர் முடிஞ்சிருதா, அதுக்கப்புறம் தொழுது முடிச்சுட்டு மதியத்துல வீட்டுல போய் அவ வீட்டுக்கு போனேன் ஒரு டீ, வேற ஏதாவது ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் தராவி தொழுது முடிச்சுனேன் மினி டிஃபன், அதுக்கப்புறம் சுபு, அப்போ ஒரு தட்டு. அது வெரைட்டி வெரைட்டியா தான், சும்மா சாதா சாப்பாடுலாம் கிடையாது. சூமு தசிஹு, நோம்பு வையுங்கள் உங்களுக்கு ஆரோக்கியம் வரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு நோன்பு வைத்தால் நோய் வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? உணவுகளை நம்ம உள்ள என்ன செஞ்சுட்டு இருப்போம், எவ்வளவு முடியுமோ. என்ன நோன்பு வைக்கிறப்பா எடுத்து போடு எல்லாத்தையும், நான் நோன்பு வைக்கிறப்பா எடுத்து போடு. நோன்பு வைக்க நோக்கம் உணவை குறைக்க வேண்டும். அப்ப அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும், இல்லை என்று சொன்னால் நோயை தான் தரும். அது நான் சாப்பிட்டேன், எனக்கு ஒரு வாந்தியா வந்துருச்சு, ஏன் அப்படி சாப்பிடுற, ஏன் அப்படி சாப்பிடுறேன்னு கேட்கிறேன். ஒரு மாத காலத்துக்கு இந்த வழி அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்றோம். நம்முடைய நஃப்ஸை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நோம்புனுடைய அந்த நோக்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நஃப்ஸை நாம் என்ன செய்யணுங்க, உணவிலிருந்து முதலில் குறைக்க வேண்டும். எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ நம் நோன்பை லஅல்லக்கும் தத்தகுன், அந்த தக்வாவை நாம் உண்மையாக பெற்றுக்கொள்வோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.